அறிவுக்கும் ஆன்மாவுக்குமான தர்க்கம் காலங்கள் கடந்தது. கடவுளை கண்ணால் கண்டதில்லை, அவர் பேச்சை காதால் கேட்டதில்லை, அவரை நாம் சுவைத்ததோ நுகர்ந்ததோ இல்லை, அவருக்கும் நமக்கும் தொடுதல் கூட இல்லை, ஐம்புலனாலும் உணர முடியாத எதுவும் உண்மையில்லை, அதனால் கடவுள் இல்லை என்கிறது அறிவு. அணுவுள் அவனும் அவனுள் அணுவும் என ஒரு அணுவின் நகர்வும் நடராஜனின் நடனமும் தொடர்புபடுத்தப்படுகிறது. அணுவின் துகளே ஜீவாத்மா, அந்த ஜீவாத்மாவை ஆயிரம் கூறாக்கி கிடைப்பது பரமாத்மா. இது திருமந்திரம். இதையே கடவுளின் துகள் என ஆர்ப்பரிக்கிறது அறிவியல். கடவுள் உண்டு என்பவர் அதை உண்டென்றே நம்புகிறார், இல்லை என்பவர் இல்லை என்றே நம்புகிறார். இருவரும் சுமப்பது ஒன்று, அது நம்பிக்கை மட்டுமே. இருப்பதை நிரூபணம் செய்யாவிடில் அது இல்லை எனில், இல்லை என்பது நிரூபணம் ஆகும் வரை அது உண்டு, அவ்வளவே. வெப்பத்தையும் வெளிச்சத்தையும் அளக்க தெரிந்த நமக்கு குளிரையும் இருளையும் அளக்க தெரிவதில்லை. வெப்பமின்மையே குளிராகிறது, வெளிச்சமின்மையே இருளாகிறது. அதுபோலவே கடவுளும். கள்ளாத பிழையும் அவனை கருதாத பிழையும், கசுந்துருகி அவனோடு நில்லாத பிழையும், அவனை நினைக்காத பிழையும், அந்த அஞ்செழுத்தை சொல்லாத பிழையும், அதற்கு துணியாத பிழையும், அவனை தொடராத பிழையும் என எல்லா பிழையும் பொறுத்தருளும் பேரொளி அவனே கடவுள்.